வர இருக்கின்ற தேர்தலில் இது கோட்டையா விழுந்திருப்பது பெரிய ஓட்டையான்னு தெரியும். அரசு பணியாளர்கள் அவன் அப்பனுக்கு ஒரு அண்ணா நகர் ரமேஷ் தான், பிள்ளைக்கு ஒரு பத்து அண்ணா நகர் ரமேஷ்கள் கிடைப்பார்கள். இந்த லிப்ஸ்டிக் ராணியோட கதையெல்லாம் இன்னும் விரைவில் வெளிவரும். அப்ப நிறைய விஷயம் வெளிவரும். தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், வருங்கால தமிழக முதல்வர், வருங்கால தமிழக முதல்வர் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையின்படி டாக்டர் புரட்சி தலைவரின் பேரவையின் சார்பாக ஒவ்வொரு வாரமும் மக்களை சந்தித்து இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்துரைத்து துண்டு பிரசுரங்கள் கொடுத்து திண்ணை பிரச்சாரம் செய்கின்ற பணியின் தொடர்ச்சியாக இன்றைக்கு பன்னிரெண்டாவது பதினைந்தாவது வாரமாக இன்றைக்கு இந்த ராயப்பேட்டை பகுதியில நாங்கள் துண்டு பிரசுரம் விநியோகித்து மக்களிடையே இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
பதினைஞ்சு.
சார், இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக எங்களுடைய கோட்டைன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக கோட்டை என்பதுன்றதெல்லாம் பொய் பிரச்சாரங்க. திமுக அதாவது வந்து வர இருக்கின்ற தேர்தலில் இது கோட்டையா விழுந்திருப்பது பெரிய ஓட்டையான்னு தெரியும். அரசு பணியாளர்கள் அரசு ஊழியர்களோட ஆதரவோட கொரோனா காலத்தை பயன்படுத்தி இவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் தேர்தல் நாள் என்றது ஊர் உலகம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இடைப்பட்ட கொரோனா முன்னிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் தேர்தல் வாக்குப்பதிவு ஒதுக்கி இருந்தாங்க. அந்த நேரத்துல என்னென்ன அவலங்கள் நடந்தது, யார் யார் உதவியோட அவர்கள் ஆட்சியை பிடித்தார்கள் என்பதை அரசு ஊழியர் போராட்டங்களில் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே இங்கு பெரிய ஓட்டை விழுந்து போச்சு. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் விலைவாசின்னு சொன்ன இந்த சென்னை கருணாநிதி சொன்னதுல இன்னைக்கு விலைவாசி விண்ணையும் முகிலையும் தாண்டி ராக்கெட் வேகத்துல செவ்வாய் கிரகத்தை நோக்கி அமெரிக்கா விட்ட ராக்கெட்டோடு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. சென்னையில நூத்தி ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல சொத்து வரியை உயர்த்தி இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, மின் கட்டணம் மாதா மாதம் நாங்க கணக்கெடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு மின் கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை எடுப்பதோடு இல்லாம எழுபத்தி ஐந்து சதவீதம் நூறு சதவிகிதம் இன்றைக்கு மின் கட்டணம் அதிகரித்து மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது வரைக்கும் நான் ஒரு முறை ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற போது இந்த ஆட்சியில இன்னும் சுவாசிக்கின்ற காத்துக்கு மட்டும்தான் வரி விதிக்கலன்னு சொன்னேன். அது போல அதை போல அதையும் நிரூபிக்கின்ற விதத்துல சென்னை மாநகராட்சி மெரினா கடற்கரையில பயன்படுத்துபவர்களுக்கு வரி விதிக்க கட்டணம் வசூலிக்கலாமா என்று அன்றைக்கு அவர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே விடுகின்ற காற்று, சுவாசிக்கின்ற காற்று அத்தனைக்கும் வரி விதித்துதான் இவர்கள் கும்மாளம் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரை வந்து நாலரை லட்சம் கோடிக்கு மேல இவங்க இவருடைய நாலாண்டு ஆட்சி காலத்துல இவங்க கடன் வாங்கினாங்க. ஆனால் அந்த கடனால் இந்த நாட்டு மக்கள் எந்த அளவு அந்த கடன் அடைஞ்சாங்க, நாட்டு மக்களுக்கு இவர்கள் என்ன நலத்திட்டங்கள் செய்தார்கள் இது வரைக்கும் இல்லை. ஆனா இன்னைக்கு பேப்பரை பார்த்தா யாரோ ஒரு நடிகைக்கு ஒரு இரவுக்கு அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முப்பத்தாறு லட்சத்தை பட்டத்து இளவரசோட நண்பர்கள், அதாவது வருங்கால அண்ணா நகர் ரமேஷ்கள் செலவிட்டதா இன்னைக்கு வந்து பத்திரிகை செய்திகள் ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது. இவங்களுடைய கும்மாளங்களுக்கு கேளிக்கைகளுக்காக இன்றைக்கு நாட்டு மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஒழிய இது ஏன் சமீபத்தில கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல போட்டு கொஞ்ச நாளைக்குள்ளாரே ஒரு பிரிட்ஜ் இன்னும் திறக்கவே இல்லை. இன்னைக்கு பிரிட்ஜ் உள்வாங்கி இருக்கிறது. ஆகவே மக்களுடைய பணத்தை சூறையாடி இவர்கள் உல்லாச வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது மக்கள் தெளிவாக விடையளிப்பார்கள். நிறைய அண்ணா நகர் ரமேஷ்கள் கதையை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஒன்று ரெண்டு பேர் இல்ல, அவன் அப்பனுக்கு ஒரு அண்ணா நகர் ரமேஷ் தான், பிள்ளைக்கு ஒரு பத்து அண்ணா நகர் ரமேஷ்கள் கிடைப்பார்கள். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப நான்காண்டு ஆட்சியில வந்து எதுவுமே பண்ணலன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இலவச பேருந்து விட்டுருக்காங்க, மகளிர் ஆயிரம் ரூபாய், மகளிர் தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பல திட்டங்கள் செஞ்சிருக்காங்க.
ஆமாங்க, இலவச பேருந்து, மகளிர், அதாவது மகளிர் மகளிர் தொகை வந்து உரிமை தொகை என்ற பேர்ல குறிப்பிட்ட சிலருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க.
இதை சொல்லி நாங்க திமுக ஓட்டு கேட்போங்கிறாங்க.
ஆனால் அந்த மகளிரை கேளுங்க, இன்றைக்கு ஒரு குடும்பத்திற்கு இந்த ஆட்சியில எந்த அளவுக்கு ஒரு குடும்ப பட்ஜெட்டு பதினைந்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆயிருக்கிறது. ஆயிரம் ரூபாய் சொம்ப வச்சுட்டு அண்டாவை திருடுனான்னு சொல்லுவாங்க. இவங்க ஸ்பூனை வச்சுட்டு அண்டாவை திருடுற ஆட்சி தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து விலைவாசி அந்த அளவு உயர்ந்திருக்கிறது. ஆகவே ஆயிரம் ரூபாய் எல்லாம் இதுக்கு எடுபடாது.
சார், திமுக கவுன்சிலர் அறுபத்தஞ்சாவது வார்டு கவுன்சிலரை திடீர்னு கட்சியில நீக்கியிருக்காங்க. அவங்க வந்து பல இடத்துல வந்து கமிஷன் பண்றதாகவும் அதிகாரிகளை வந்து மிரட்டி கமிஷன் வாங்க சொல்றதாகவும், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாடு பிடிச்சிட்டு போறாங்க இல்லையா, அவங்கள கூட பிடிச்சிட்டு போகும்போது ஐநூறு ரூபா வாங்கி எனக்கு கணக்கு.
ம். ஆமா, அதாவது இன்னைக்கு கவுன்சிலரை வந்து ஏதோ ஒண்ணு மக்களை திசை திருப்புவதற்காக இந்த லிப்ஸ்டிக் ராணியோட கதையெல்லாம் இன்னைக்கு விரைவில் வெளிவரும். அப்ப நிறைய விஷயம் வெளிவரும்.
சார், இப்ப இந்த துண்டு அறிக்கைகள் கொடுக்குறீங்க, மக்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க, என்ன சொல்லி பிரச்சாரம் பண்றீங்க?
சந்தோஷமா இருக்கு.
இப்ப வாக்கு கேக்குறீங்களா இல்ல என்ன பண்றீங்க?
இந்த ஆட்சியில இவ்வளவு தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த அளவு மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த ஆட்சி தொடர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னு எங்களுக்கு அச்சமா இருக்குதுன்னு மக்கள் சொல்றாங்க. அதாவது உதயநிதி மட்டுமல்ல, அவருக்கு மேல இருக்கவங்க கூட நிறைய பேர் சிக்கத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இல்ல சார், நாற்பத்தி நாலு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது அதிமுக ஆட்சி காலத்துல பண்ணதுன்ற மாதிரி எல்லாம் பேச்சு.
பேச்சுக்கள் தான் இருக்குது, உண்மை இல்லை.
Okay sir.
Sir, இந்த லிப்ஸ்டிக் ராணின்னு யாரை குறிப்பிட்டீங்க, என்ன விஷயம்?
நன்றி. என்னங்க?
லிப்ஸ்டிக் ராணின்னு யாரையோ குறிப்பிட்டீங்க, அது என்ன லிப்ஸ்டிக் ராணி?
ஆமாங்க, டபேதார் தன்னை விட அதிகமா பளிச்சுன்னு லிப்ஸ்டிக் போட்டு வந்ததால தன்னோட டபேதார டிரான்ஸ்பர் பண்ணவங்க தான் இன்னைக்கு இந்த சென்னை மாநகர மேயர். அப்போது நிறைய பத்திரிகை செய்திகள் வந்தது. அவங்க லிப்ஸ்டிக் ராணின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அவங்களுக்கு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் சொல்லுவீங்க, என்ன என்ன விஷயம்?
விரைவில் வெளியே வரும், அது இப்ப நாங்க சொல்ல முடியாதுங்க. விரைவில் பரபரப்பான செய்திகள், கபட வேடதாரிகளின் ஆஷாட பூதிகளின் வேடம் களையும். அப்ப.